ரெண்டே முக்கால் சென்டில் சூப்பரான சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. லேண்டோட அளவு இருபதுக்கு அறுபதுங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. எலிவேஷன் பாருங்க, பக்காவாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல பிராண்டட் டைல்ஸ் தாங்க. உங்களுக்கு உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு வந்துடுதுங்க. படிக்கட்டு ஓரத்தில் உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. மேலே ரூப்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு. அவுட்ரு பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபால் சீலிங்லாம் பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் அடிக்காமல் பூரா ரேக் மாதிரி அடித்து வச்சுருக்காங்க. கிச்சன்லேயே பார்த்தாலே தெரியுங்க, ஃபுல்லாகவே ரேக் மாதிரி அடித்து கொடுத்துருக்காங்க கிரானைட் போட்டு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று, அதுவும் அட்டாச்சோட வந்துடுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பூல்வெட்டு பூலுவட்டிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா வாயுபாளையம் இருக்குங்க. வாயுபாளையம் அடுத்த வாரணாசி பாளையம் ஸ்டாப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. அது நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடுகள் பற்றி இதே மாதிரி வீடுகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கங்க.